படுகா ST மதமாற்றம் குறித்து நமது வீடியோக்களில் பகிரப்பட்ட சில கருத்துகளுக்கு பதிலளிக்க முயற்சிக்கிறோம். ST மாற்றத்தின் நன்மைகளை நான் முன்வைக்கிறேன், ஆனால் தீமைகள் மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவை என்பதை நான் இன்னும் வலியுறுத்துகிறேன். இருப்பினும், நான் குறிப்பிடாத ஏதேனும் நன்மைகளை நீங்கள் சேர்க்க விருப்பப்பட்டால், அவை எப்போதும் வரவேற்கப்படுகின்றன. உங்கள் கருத்தை பாராட்டி, உங்கள் சமூகத்திற்கு பயனளிக்கும் நுண்ணறிவுகளை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். சமூக மாற்றங்கள் அல்லது கலாச்சார நடைமுறைகள் போன்ற தலைப்புகளை பற்றி விவாதிக்கும் போது, சமூகம் முழுவதையும் பாதிக்கும் மற்ற பிரச்சனைகளைப் போலவே சிக்கலை புரிந்து கொள்ள உதவும் ஆக்கப்பூர்வமான முன்னோக்குகளை வழங்குவது முக்கியம். உங்கள் அறிவை பகிர்ந்து கொள்வதன் மூலமும் திறந்த உரையாடலில் ஈடுபடுவதன் மூலமும் சமூகங்களின் நல்வாழ்வு மற்றும் மேம்பாட்டிற்கு நாங்கள் பங்களிக்க முடியும். நீங்கள் ஆராய அல்லது மேலும் விவாதிக்க விரும்பும் குறிப்பிட்ட பகுதிகள் இருந்தால், தயங்காமல் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மேலும் உங்கள் மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை நம் சமூகத்தில் வெளியிட எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வோம். எனது நுண்ணறிவு பின்வருமாறு: BC பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இலிருந்து ST பட்டியலிடப்பட்ட பழங்குடியினர் நிலைக்கு மாற்றப்படுவது அரசாங்கத்தால் ஒரு குறிப்பிட்ட சமூகம் அல்லது குழுவின் அதிகாரப்பூர்வ வகைப்பாட்டில் மாற்றத்தை உள்ளடக்கியது. இந்தியாவில் இந்த வகைப்பாடுகள் சமூக நலக் கொள்கைகள், உறுதியான செயல் திட்டங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் மற்றும் அரசு வேலைகளில் இட ஒதுக்கீடுகளின் நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படுகின்றன. ஒரு சமூகத்தை BC இலிருந்து ST நிலைக்கு மாற்றும் செயல்முறை பொதுவாக வரலாற்று, சமூக, கலாச்சார மற்றும் பொருளாதார காரணிகளை ஆய்வு செய்வது உட்பட அரசு நிறுவனங்களால் முழுமையான மதிப்பீடு மற்றும் ஆய்வு ஆகியவற்றை உள்ளடக்கியது. சேண்டந்தஸ்தை தேடும் சமூகங்கள் பெரும்பாலும் தங்களின் தனித்துவமான பழங்குடி அடையாளம், பழங்குடி நடைமுறைகள் மற்றும் வரலாற்று ஓரங்கட்டுதல் அல்லது பாதகத்தை நிரூபிக்கும் ஆதாரங்களை வழங்க வேண்டும். ஒரு சமூகம் ஒரு ST-ஆக அங்கீகரிக்கப்பட்டவுடன், அவர்கள் வரலாற்று அநீதிகளை நிவர்த்தி செய்வதற்கும், சமூக உள்ளடக்கத்தை ஊக்குவிப்பதற்கும், பழங்குடி சமூகங்களின் சமூக, பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கும் அரசாங்கத்தால் வழங்கப்படும் பல்வேறு சலுகைகள் மற்றும் பாதுகாப்புகளுக்கு தகுதி பெறுகின்றனர். இருப்பினும், ST நிலையை தேடுவதும் பெறுவதும் சிக்கலானது மற்றும் அரசாங்க கொள்கைகள் மற்றும் ஒழுங்குமுறைகளைப் பொறுத்து மாறுபடலாம் என்பதை அங்கீகரிப்பது அவசியம். கூடுதலாக, ST அந்தஸ்தை கோரும் அனைத்து சமூகங்களும் வெற்றிகரமாக இல்லை, மேலும் முடிவெடுக்கும் செயல்முறை பல்வேறு அரசியல், சமூக மற்றும் நிர்வாக காரணிகளால் பாதிக்கப்படலாம். நிச்சயமாக, இந்தியாவில் பட்டியலிடப்பட்ட பழங்குடியினர் ST அந்தஸ்துடன் தொடர்புடைய அரசாங்க சலுகைகளின் சுருக்கமான பட்டியல் இங்கே.
1. கல்வி நிறுவனங்கள், அரசு வேலைகள் மற்றும் சட்டமன்ற அமைப்புகளில் இடஒதுக்கீடு ஒதுக்கீடுகள். 2. நிதி உதவி, சுகாதார சேவைகள், வீட்டு வசதிகள் மற்றும் திறன் மேம்பாட்டு திட்டங்களை வழங்கும் நலத்திட்டங்கள். 3. நில உரிமை மற்றும் நில உரிமைகளுக்கான சிறப்பு ஏற்பாடுகள், வெளியேற்றத்தில் இருந்து பாதுகாப்பு உட்பட. 4. சேண்ட் மாணவர்களுக்கான உதவித்தொகை, இலவச கல்வி மற்றும் பிற கல்வி ஆதரவு. 5. சேண்ட் சமூகங்களின் குறிப்பிட்ட சுகாதார தேவைகளை நிவர்த்தி செய்யும் சிறப்பு சுகாதார திட்டங்கள் மற்றும் வசதிகள். 6. பாரம்பரிய கலைகள், கைவினைப் பொருட்கள், மொழிகள் மற்றும் திருவிழாக்களுக்கான ஆதரவு போன்ற ST சமூகங்களின் கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாக்க மற்றும் மேம்படுத்துவதற்கான முயற்சிகள். இந்த நன்மைகள் பழங்குடி சமூகங்களின் சமூக, பொருளாதார நிலையை உயர்த்தவும், வரலாற்று அநீதிகளை நிவர்த்தி செய்யவும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இப்போது அனைவரும் இந்த பிரச்சினையில் உங்கள் கருத்துக்களை முன்வைக்கலாம்.
The conversion from BC, that is backward class, to ST, scheduled tribe status, involves a change in the official classification of a particular community or group by the government. In India, these classifications are used for the purpose of social welfare policies, affirmative action programs, and reservation quotas in educational institutions and government jobs. The process of converting a community from BC to ST status typically involves thorough assessment and scrutiny by government agencies, including examination of historical, social, cultural, and economic factors. Communities seeking ST status often have to provide evidence demonstrating their distinct tribal identity, indigenous practices, and historical marginalization or disadvantage. Once a community is recognized as an ST, they become eligible for various benefits and protections provided by the government aimed at addressing historical injustices, promoting social inclusion, and improving the socio-economic status of tribal communities. However, it's essential to recognize that the process of seeking and obtaining ST status can be complex and may vary depending on government policies and regulations. Additionally, not all communities seeking ST status are successful, and the decision-making process can be influenced by various political, social, and administrative factors. Here's a concise list of government benefits associated with Scheduled Tribe, or ST, status in India. 1. Reservation quotas in educational institutions, government jobs and legislative bodies. 2. Welfare schemes providing financial assistance, healthcare services, housing facilities, and skill development programs. 3. Special provisions for land ownership and land rights, including protection from eviction. 4. Scholarships, free education, and other educational support for ST students.
5. Special healthcare programs and facilities addressing the specific health needs of ST communities. 6. Initiatives to preserve and promote the cultural heritage of ST communities, such as support for traditional arts, crafts, languages, and festivals. These benefits are designed to uplift the socio-economic status of tribal communities and address historical injustices. Now all can put forward your points on this issue.